இந்த தடவை சந்தோஷுக்கு நான் ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன்.
பார்த்து தானே ஆகணும். சந்தோஷுக்கு ஆயிரம் பொண்ணு பார்த்தாகணும். இது ஆயிரத்துல ஒண்ணு. ஆமா, யார் இந்த பொண்ணு?
தெரிஞ்ச பொண்ணு தான். உனக்கு, இவனுக்கு, எனக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொண்ணு. <laughs> யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஆஃபீஸில் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாலே அந்த பொண்ணு பாரதி. என்ன அப்படி பார்க்குறீங்க? திடீர்னு தான் இந்த ஐடியா தோணுச்சு.
ஏய், பாரதியே எனக்கு அஞ்சு வருஷமா தெரியும். அவங்க குடும்பத்தையும் எனக்கு நல்ல பழக்கம். ஆனா இது எனக்கு தோணாம போயிடுச்சே.
<laughs>
ஆ இல்லை, இது நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணே. நிச்சயமாக பாரதி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டா. என்னடா இவன் இப்படி அபசகுணமாக பேசுகிறானேன்னு தயவு செஞ்சு ரெண்டு பேரும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா பாரதிக்கு சந்தோஷை பற்றி எல்லா விஷயமும் தெரியும். இந்த ரோஜா செடி, வைர நெக்லஸ்ஸு, ஆக்சுவலாக அதனால தான் பாரதி வேலையே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டா. அப்படி இருக்கும்போது பாரதி நிச்சயமாக சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டா.
நடராஜன் சொல்றது ஒரு விதத்துல கரெக்டு தான். இருந்தாலும் நாம முயற்சி பண்ணி பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லையே.
கரெக்ட்பா, இதுக்கு நீ தான் சரியான ஆளு. முதல்ல இந்த ஏற்பாடு பண்ணு.
பண்றேன் பண்றேன். எனக்கு என்னவோ இது விஷயமா பாரதி கிட்ட பேசுறதை விட அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறது நல்லதுன்னு தோணுது.
பத்ரி சார், எனக்கு என்னமோ இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தான் தோணுது.
இல்ல நடராஜா, நீ உனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை பார்த்த, அது கல்யாண தேதி வரைக்கும் போய் நின்று போச்சு. இப்போ சிதம்பரம் அவனுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை சொல்லியிருக்கான், அது எவ்வளவு தூரம் போறதுன்னு பார்ப்போமே.
என்ன பாப்பமேன்னு சொரத்தெல்லாம் பேசிட்டு இருக்கிற? இந்த கல்யாணம் நடக்கணும்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா சந்தோஷோட ராசியை நினைச்சா அந்த நம்பிக்கை போயிடும் போல இருக்கே.
ஆ இது முக்கியமான ஆள் சந்தோஷ, நம்ம ஒப்பீனியன் கேட்கவே இல்லையே. அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்காம நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படி? அவனுக்கு முதல்ல இந்த பொண்ணை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சாதானே ஃபர்தராக இதை பற்றி நம்ம பேசுறது நல்லாயிருக்கும்.
ஏன் அவனுக்கு இஷ்டம் இல்லாமலா, அவனுக்கு பிடிக்காமலா அவளுக்கு வைரல் நெக்லஸ் வாங்கி கொடுத்தான், ரோஜா செடி வாங்கி கொடுத்தான்?
அவனையும் ஒரு வார்த்தை கேட்டுடுறது நல்லது தானே. ஆமா சிதம்பரம், பாரதியை இந்த வீட்டு மருமகளாக்கணுங்கிற எண்ணம் உனக்கு எப்ப வந்தது, எப்படி வந்தது?
இன்னைக்கு மத்தியானம் பத்ரி, it's God sent.
ம்.
டக்குன்னு கார்டு போடுறா.
இந்த
ஏய் போடுறா.
என்னடா கார்டு போடுற?
சும்மா காடை போடு காடை போடுங்கிற.
இது பாரதி வீடு தானா, இல்ல ஏதாவது ஷீட்டாட்ட கிளப்பா? வீடு வீடு மாறி வந்துட்டேனா? இல்லையே, இது பாரதி வீடு தானே. ஒருவேளை பாரதி வீடு மாறி வேற ஏதாவது வீட்டுக்கு குடி போயிட்டாளா?
பெருசு, நீயா வந்தா ஒன்னும் சொல்லாம போற, என்ன மேட்ரு?
அம்மா யார் நீ?
நீ யாரு?
தடா திருப்பதிக்கே லட்டா. கேள்விக்கே இன்னொரு கேள்வியா? பெருசு கேள்வி கேட்டா பதில் சொல்லும் தெரிதா?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு பாரதி, அவ வீடுன்னு அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்க வந்த அப்புறம்தான் தெரிஞ்சது அவங்க வீடு மாறி வேற வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு.
இரு இரு, பாரதி வீடு மாறிடுச்சுன்னு உங்க கையில யாருப்பா சொன்னது?
நீயா முடிவு பண்ணிக்கினியா?
அப்படி முடிவு பண்ணலாமா?
அது தப்பு இல்லையா பெருசு?
என்னப்பா நீ என்ன சொல்லிக்கின்னு இருக்கிற? ஐயோ, அப்போ இது பாரதி வீடு தானா?
பெருசு, நீயும் வட்டிக்கு பணம் கொடுக்குற ஆள் தானா?
எத்தனை பைசா வட்டி?
இல்ல மீட்டர் வட்டியா?
தடா இந்த ஆள் மூஞ்சிய பார்த்தா வட்டிக்கு பணம் விடுற ஆள் மாதிரி ஆகுது.
பெருசு, உனக்கு பணம் வேணும்னா கூச்சப்படாம என்கிட்ட கேளு, அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். ஏய் நீ போடுற, போடுப்பா. எவ்வளவு நேரம் தான் சீட்டை பார்த்துட்டு இருப்ப?
பாரதி,
இப்ப
பாரதி,
அங்கிள் வாங்க, உள்ள வாங்க அங்கிள். ஏன் இங்கே நிக்கிறீங்க?
பாரதி, இது உன் வீடு தானான்னு ஒரு நிமிஷம் திணறி போயிட்டேன்.
வாங்க.
ஆமா, இவங்கெல்லாம் யாரு?
இவங்க இவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்க. ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, திருநெல்வேலியில இருந்து.
திருநெல்வேலியா? அட்சர சுத்தமா மெட்ராஸ் பாஷை பேசுறாங்களே.
அது அடிக்கடி வந்து போய் இந்த பாஷை பழகிடுச்சு.
ஓ,
நீங்க உள்ள வாங்க, வாங்க
டேய் காடை போடுற, தமாசா இருக்கிறான்டா.
வாங்க அங்கிள், வாங்க அங்கிள்.
உட்காருங்க.
Thanks.
என்ன அங்கிள் திடீர்னு வந்திருக்கீங்க?
ஆமா, திடீர்னு தான் வந்திருக்கேன். எதுக்கு வந்தேன்?
என்ன அங்கிள் வந்த விஷயத்தையும் மறந்துட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை பாரதி, உங்கள் உறவுக்காரங்கெல்லாம் பார்த்த உடனே நான் கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிட்டேன், எல்லாம் மறந்துடுச்சு. ஆ,
வாங்க சார், நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
ஆ, நல்லா போயிட்டு இருக்கு.
என்ன பெருசு பணம் கொண்டு வந்திருக்கா, வாங்கி எங்களுக்கு செட்டில் பண்ணிடுறியா? நாங்களும் இங்க எவ்வளவு நாள் தான் சும்மாவே சீட்டு ஆடுறது, கிளம்ப வேணாமா?
எங்க கிளம்ப போறாங்க?
அது அது அவங்களால வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க முடியல, வெளியே போக ஆசைப்படுறாங்க.
அது வந்து பெருசு, நாங்க சிங்கப்பூருக்கு போறோம்.
சிங்கப்பூர் நல்ல ஊர் தான்.
நல்ல ஊர் தான், ஆனா கண்ட இடத்துல எச்சு துப்புவோம், குப்பையை போடுவோம், போலீஸ்காரன் வந்து எங்களை பிடிச்சிட்டு போயிடுவான். எங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் வசதியான வீடு இதுதான்.
அதுவும் சரிதான்.
ஆமா,
அப்போ நானும் கிளம்புறேன்.
அங்கிள் என்ன?
என்ன வந்தீங்க உட்காந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க?
என்ன சார், என்ன விஷயமா வந்தீங்க? சொல்லவே இல்லையே.
ஒண்ணுமில்ல, சும்மா தான். ஏதோ பாரதியை பார்க்கணும்னு தோணுச்சு, வந்தேன், பாரதியை பார்த்துட்டேன். இன்னொரு நாள் வரேன், சாவகாசமாக பேசுவோம்.
ம்
இப்போ நான் வரேன்.
ஆ வாங்க.
கொஞ்சம் வாச வரைக்கும் துணைக்கு வரீங்களா?
அடுத்து நீ தான்டா.
நான் வரேன் பாரதி.
சரிங்க.
பெருசு என்ன வந்தோன்னா கிளம்பிட்டா ஒரு ஆட்டம் போட்டு போறதே.
நான் ஏற்கனவே ஆடி போய் தான்ப்பா இருக்கேன். வரேம்மா, நான் வரேன் சார்.
ஆ சரிங்க.
வீட்டுக்கு வர பெரியவங்க கிட்ட இப்படிதான் மரியாதை இல்லாம பேசுவீங்களா?
நாங்க என்ன மரியாதை குறைவா பேசிட்டோம்? பெருசே பெருசுன்னு வாய் நிறையா தானே கூப்பிட்டோம்.
ஆ
ஆ
அம்மா, மரியாதைக்கு இவங்களுக்கு என்னம்மா சம்மந்தம் இருக்கு? நீ வா, நீ வா.
ஆ ஆ டேய் போடுறா போடுறா.
நாலு பேர் சீட்டாட்டம், மங்காத்தா, மெட்ராஸ் பாஷை, சொந்த ஊர் திருநெல்வேலி, சிங்கப்பூர் எச்ச துப்ப முடியாதே, துப்பினா ஃபைன்.
டேய், என்னாச்சுடா உனக்கு? ஏன் சம்மந்தமெல்லாம் உளறிட்டு இருக்க? பாரதி வீட்டுக்கு போனியே, அங்க என்னாச்சு? ஏண்டா என்னமோ ரவுடி கிவுடின்னு பேசிட்டு இருக்கிற? பாரதி வீட்டுக்கு தான் போனே, இல்லை ரவுடி கோயிலுக்குள்ள போயிட்டியா?
கரெக்ட், அது ரவுடிங்க குகையே தான்.
அங்க போயிட்டு உயிரோட நான் வெளியில வந்ததே பெரிய அதிசயம்.
ஐயா, நான் நினைக்கிறேன் பத்ரி சாருக்கு பேய் பிடிச்சின்னு இருக்கு. இவரை பேய் ஓட்டுறவங்கிட்ட டைரக்டா கொண்டு போய் நிறுத்தி வேப்பலையில நாலு சாத்து சாத்தி விபூதியில உஃப்னு ஊதுனா சரியா போயிடும்.
என்னையா சாத்தணும்? இங்க வா, உன்னை சாத்துறேன்.
ஐயா ஐயா ஆமா
டேய், நடு ஹால்ல உட்காந்துக்கிட்டு நாலு பேர் சீட்டாடிக்கிட்டு இருக்காங்க. முகத்துல அப்படியே மெட்ராஸ் ரவுடி கலை, ஒத்த முகம் கூட பாக்கிறதுக்கு நல்லாவே இல்லை. பாரதியை கேட்டா இவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்க, திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்கன்னு பொய் சொல்றான்.
பத்ரி சார், நீங்க பாரதி மேடம் வீட்டுக்கு தான் போனீங்களா இல்ல பக்கத்து வீட்டுக்கு போயிட்டீங்களா? நான் பாரதி மேடம் வீட்டுக்கு எத்தனையோ வாட்டி போயிருக்கேன். அவங்க வீட்டில் இந்த மாதிரி சொந்தக்காரங்களை பார்த்ததே இல்லையா?
ஏண்டா ராஸ்கல், உதப்படுவ, அறிவு கெட்டவனே.
ஆ
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சொந்தக்காரங்க இருப்பாங்களா? நீ போன அன்னைக்கு இல்ல, நான் போன போது இருந்தாங்களே.
சார், அவங்க சொந்தக்காரங்களா இல்ல ரவுடிங்களா?
நான் நினைக்கிறேன் ரவுடி சொந்தக்காரங்க.
பாத்தீங்களா ஐயா, இவருக்கு பேய் புடிச்சுன்னு இருக்கியா?
நீ பேசாம இருடா. பத்ரி, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பாரதி ஏதோ பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறேன். அது சொல்ல முடியாத பிரச்சனையாவும் இருக்கலாம், இல்ல அவ சொல்ல விரும்பாத பிரச்சனையாவும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் அந்த பிரச்சனை என்ன நம்ம கண்டுபிடிச்சாகணும்.
அதுக்காக பாரதி வீட்டுக்கு என்ன மறுபடியும் போக சொல்றியா? சத்தியமா நான் போக மாட்டேன். இதனால நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டாலும் பரவாயில்ல, நான் போக மாட்டேன்.
சரிடா, நீ போவேணாம். டேய், இந்த பாரதி வீட்டுல ஏதோ பிரச்சனை நடக்குது, அதான் அவன் குழம்பி போய் வந்திருக்கிறான்.
ஐயா ஆ
நீ போய் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா. பயம் ஒன்றும் இல்லையே உனக்கு?
ஐயா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. நான் என்ன இவரை மாதிரி பயந்தவங்களையா? நான் பிறவிலேயே வீரையா, ஆனால் வெளியில காட்டிக்க மாட்டேன். நான் போறேன்யா.
டேய், பாரதி வீட்டுக்கு போற, அங்க போய் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க.
ஆ
ஏற்கனவே உனக்கு வாய் ஜாஸ்தி, அங்க போய் ஏடா கூடமா ஏதாவது பேசி வாங்கி கட்டிக்கிட்டு வரப்போற. அப்புறம் சிதம்பரத்துக்கு வேற டிரைவர் பார்க்க முடியா இருக்கும். அப்படி ஏதாவது நடந்தா நல்லா தான் இருக்கும்.
பாரதிக்கு அப்படி என்னதான் பிரச்சனை?
ஆமா, யார் இந்த பொண்ணு?
தெரிஞ்ச பொண்ணு தான், நம்ம ஆபீஸ்ல வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாலே அந்த பொண்ணு பாரதி.
யா ஆ சிதாப்ஸ்.
ஹாய் சந்தோஷ்,
யப்,
ரொம்ப சந்தோஷமான மூட்ல இருக்க போல் இருக்கு.
ஆமா இருக்கதா பின்ன. சிதாப்ஸ், தேடி தேடி ஒரு பொண்ணை பார்த்தீங்க. எனக்கு என்ன பேர் அதுக்கு?
கவிதா.
கவிதா. ஒய்யோ, Oh my God, horrible horrible female. ஐயோ, அவளோட மூஞ்சி அவ்வளோ ஆ யக். மாட்டிட்டேன்னு நினச்சேன். ஏதோ ஜஸ்ட் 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 அப்படி அப்படி எஸ்கேப் ஆகிட்டேன். நல்ல வேலை.
உன்னை பார்த்து சிரிக்கிறதா அழறதானே எனக்கு தெரியல.
வாய் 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 வாய்.
முதல்ல கிட்டேருந்து தப்பிச்சு சிங்கத்துக்கிட்ட மாட்டின கதை தெரியுமா உனக்கு?
சித்தாப்ஸ், கதை கேட்குற வயசில் ஸ்ட்ரைட்டாக மாட்டிருக்குவாங்க.
உங்கள் அப்பா உனக்காக இன்னொரு பொண்ணு பார்த்துருக்காரு.
எங்கள் அப்பா இருக்காரு ஹிட்லர், அவர் பொண்ணு பார்க்கலன்னு தான் ஆச்சரியம். பார்க்கட்டும் பார்க்கட்டும் பார்க்கட்டும், எவ்வளோ பொண்ணு வேணால் பார்க்கட்டும் சித்தாப்ஸ், அதுலேயும் நான் எஸ்கேப் ஆகிடுவேன்.
டேய், அதிர்ஷ்ட காத்து எப்போவுமே உன் பக்கமே வீசும்னு நினைக்காத.
ஆ ம்
இந்த பொண்ணை நீ கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அது உனக்கே நீ சமாதி கட்டிக்கிற மாதிரி.
ஓ, பயங்கரமாக பயமுறுத்துறீங்க. என்ன நம்ம கவிதாவோட டெரராக இருக்குமோ?
Hundred times.
ம்
பேரு பாரதி.
கமகன்
பாரதி.
பாரதியா? பயங்கரமாக பயமுறுத்துறீங்க. என்ன நம்ம கவிதாவோட டெரராக இருக்குமோ?
Hundred times.
ம்
பேரு பாரதி.
கமகன்
பாரதி.
பாரதியா? எந்த பாரதி?
நம்ம ஆஃபீஸில் வேலை பார்த்தாலே அக்கௌண்டன்ட் பாரதி, அவதான். புரியல? ரோஜா பூ,
பிடிச்சிருக்க ரோஸ்,
வைர necklace,
hand picked and handmade. அதனால தான் நான் உங்களுக்கு இதை போட்டு பா.
சார்,
கன்னத்தில் அறை,
You look so hot.
அதே பாரதி தான். அவளை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க உங்கள் அப்பா டிசைட் பண்ணியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? தி கிரேட் பத்ரி. அவர் தான் பாரதியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க குறியா இருக்காரு.
இல்லை, I don't believe this. சித்தாப்ஸ், இதுக்கு பாரதி ஒத்துக்கணுமே. Well, this happen actually. இதெல்லாம் நடக்குமா?
ஆ, என்னடா நைஸா சபலம் எட்டி பார்க்குதா? எப்படியாவது பாரதி அடைஞ்சிடலான்னு ஆசை வருதா உனக்கு?
ஹா, நான் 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 not like that. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை, அது எனக்கு இது என்னால் இது நம்பவே முடியல. ஆனால் நான் மாட்டேன்னு சொன்னாலும் அதுக்கு அப்பா ஒத்துக்கணுமே. வெளி
அப்போது உங்கள் அப்பா சொன்னால் இந்த பாரதியை நீ கட்டிக்குவ. ம், I don't think it's a good decision Santhosh. Bharathi Kavitha மாதிரி முட்டாள் இல்லை, பயங்கர புத்திசாலி. அதுவும் இல்லாமல் உன் ஹிஸ்ட்ரி நல்லா தெரிஞ்சவ. கல்யாணத்தன்னைக்கே ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டு ஒரு பெரிய கோட்டை கீச்சிடுவா. அப்புறம் அந்த கோட்டை விட்டு நீ தாண்டி வர முடியாது. காலம் ஃபுல்லாக அவளுக்கு அடிமையாக இருக்க வேண்டியதுதான். அன்னைக்கு தான் என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியோ அன்னைக்கு தான் வாழ்க்கையோட சந்தோஷத்துடைய கடைசி நாள். அதுவும் இல்லாமல் நீ அவளுக்கு பாஸாக இருக்கும்போதே உன்னை கை நீட்டி அரைஞ்சவ. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ உனக்கு பாஸ் ஆகிடுவா. அப்புறம் டெய்லி டெய்லி உனக்கு அரை தான். சந்தோஷ், உனக்கே நல்லா தெரியும், உன் சந்தோஷத்துக்காக என் வாழ்க்கையே அர்ப்பணிச்சுக்கிட்டவன் நான். அந்த உரிமையில கேட்குறேன், அந்த பாரதியை நீ கல்யாணம் பண்ணிக்காதடா. உங்கள் அப்பா கெஞ்சினாலும் சரி, மிரட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, பாரதியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ற முடிவில் உறுதியாரு. பின் வாங்கிடாத ப்ளீஸ். என்னடா பதிலே சொல்ல மாட்டேங்கிற?
இல்லை சரி.
அப்போ உங்க அப்பா கிட்ட போய் பாரதியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடுவல்ல? ஏன் கேட்குறேன்னா, இந்த பதிலு தான்டா வாழ்க்கையே அடங்கியிருக்கு.
Yeah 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 of course. நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் ரெஸ்ட் சித்தப்பா.
தேங்க்ஸ்ரா சந்தோஷ்.
You look so hot.